இந்த அன்னாபிஷேகம் எதுக்காக பண்ணப்படுகிறது? அபிஷேகம் செய்த அந்த அன்னத்தை சாப்பிடும்போது நமக்கு ஒரு முக்தி பலன் கிடைக்குதுன்னு நம்பிக்கையோட அந்த அன்னத்தை வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இந்த அன்னதானத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் எப்பவுமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த அன்னாபிஷேகம் எதுக்காக பண்ணப்படுகிறது அப்படிங்கும்போது, பிச்சாடனர் அப்படிங்கிற ஒரு நிலையில் வந்து சனீஸ்வரருடைய தாக்கத்தினால் வந்து சிவன் வந்து பிச்சாடனராக மாறுகிறார். அப்போ மாறும்பொழுது அதாவது என்னென்னா, பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லக்கூடியது. அதாவது பிரம்மாவினுடைய ஐந்து தலைகளில் ஒரு தலையை கொய்ததுனால அந்த ஐந்தாவது தலை வந்து திருவோடாக மாறி எப்பயுமே கையில் ஒட்டிக்கும் ஒட்டிக்கும் யாருக்கு? சிவனுக்கு. அந்த கையை விட்டு போகாது. அப்போ இது எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு வரும்போது இதை வந்து நீங்கள் வந்து நிறையா தெய்வங்கள், அதாவது பராசக்தி எல்லாம் ஒவ்வொரு தெய்வங்களாக சிவ விஷ்ணு இப்படி பிரம்மா இப்படி எல்லா தெய்வங்களையும் வந்து அவர் ஒவ்வொருத்தரையாக வந்து பார்த்துட்டு இந்த பிரம்மகத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு முறையிடுறாரு. ஆனால் எங்கேயுமே வந்து அவருக்கு வந்து அந்த திருவோடானது கையை விட்டு மறையலை. அப்போ காசிக்கு போகிறாரு. காசியில் போகும்போது அன்னபூரணி, மகாலட்சுமி ஆகிய அன்னபூரணி அப்போ வந்து அங்கே வர்றாங்க. அங்கே வந்து இவருடைய திருவோட்டில் வந்து அன்னத்தை வந்து நிறைய போட்டுக்கிட்டே வர்றாங்க. அப்படி போடும்போது அந்த திருவோடானது நிறைஞ்சி வெடித்து சிதறுகிறது. அதை எப்போ திருவோடு அவர் கையை விட்டு போச்சோ அந்த நாள் வந்து ஐப்பசி பௌர்ணமின்னு சொல்லப்படுகிறது. அதனால தான் அன்றைய ஒரு நாள் வந்து எல்லா சிவாலயங்களிலும் லிங்கத்திற்கு வந்து அன்னத்தால் வந்து அலங்காரம் செய்து அன்ன அபிஷேகம் செய்து அந்த அன்ன அபிஷேகத்தை பிரசாதமாக மக்களுக்கு, பக்தர்களுக்கு வந்து பிரயோகம் பண்ணுறாங்க. அப்போ பக்தர்கள் எல்லாரும் அது வந்து அன்ன அபிஷேகம், அந்த அன் அபிஷேகம் செய்த அந்த அன்னத்தை சாப்பிடும்போது நமக்கு ஒரு முக்தி பலன் கிடைக்குதுன்னு நம்பிக்கையோடு அந்த அன்னத்தை வந்து அவங்க சாப்பிட்றாங்க. இப்போ இந்த அன்ன அபிஷேகம் அப்படிங்கிறது நமக்கு அப்படி என்ன பெரிய பலனை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம முதல் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதனுடைய முக்கியத்துவத்தை நம்ம பார்ப்போம். இப்போ எத்தனையோ விதமான அன்னதானங்கள் மாதிரி எத்தனையோ தானங்கள் இருக்குது. கோதானம், வஸ்திர தானம், பொருள் தானம், சொர்ண தானம், இப்படி தானங்களில் முப்பத்தி ரெண்டு விதமான தானங்கள் இருக்குது. அதுக்கு மேலே இருக்குது. ஆனால் முக்கியத்துவமான அந்த முப்பத்தி ரெண்டு தானங்கள் தான் வந்து கருட புராணத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு விதமான தானங்கள் செய்தவர்களுக்கு தன்னுடைய பாவ புண்ணியங்களிலிருந்து நிரந்தரமாக விடுதலை கொடுக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இந்த அன்னதானத்துக்கு மட்டும் என்னென்னா, எல்லாரும் பஞ்ச பாண்டவர்களில் இருக்கக்கூடியது, பஞ்ச பாண்டவர்களோடு சேர்ந்து கர்ணனும் சேர்ந்து ஆறு பேர் சேர்ந்து இதுக்கு போயிடுறாங்க, நரகலோகத்துக்கு போயிட்டு அப்புறமா சொர்க்கலோகத்துக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது எல்லா தர்மங்களும் பண்ணியப்பா, அப்புறம் ஏன் உனக்கு வந்து இப்படி ஒரு கஷ்டம்? உன்னுடைய அப்பா அம்மா உறவு இல்லைன்னு சொல்லி உன்னை அசிங்கப்படுத்தினாங்க. வந்து நீ நீ போய் ஒரு இடத்துல கலையை கற்றுக்கிறப்ப அவர் வந்து பரசுராமர் வந்து உனக்கு சாபம் கொடுத்தாரு. பெத்த தாய் உயிரோடு இருந்து அந்த தாயினுடைய பாசம் கிடைக்கல. அதே மாதிரி நண்பன் இருந்தால் அந்த நண்பனுக்கு உரிய முறையில் அவனை பாதுகாக்கிறதுக்கு கடைசி வரையிலையும் உதவி செய்ய முடியலை. இப்படி ஏதோ ஒரு ரூபத்தில் கர்ணனாகிய உனக்கு பல சாபங்கள் பாவங்கள் பழிபாவங்கள்லாம் வந்திருக்கே, இது ஏன் அப்படின்னு கேட்கும்போது, இப்போ எப்படி நீ சொர்க்கத்துக்கு வந்திருக்கேன்னு கேட்கும்போது தான் அவர் சொல்கிறாரு. அந்த தர்மராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நீ வந்து உனக்கு சொர்க்கத்தை எதுக்கு அனுப்பி வச்சேன் அப்படின்னா, நீ வந்து எல்லா தானங்களும் பண்ண, ஆனால் அன்னதானம் மட்டும் பண்ணலை. அப்போ உன்கிட்ட வந்து தானம் கேட்கும்போது ஐயா எனக்கு அன்னதானம் கொடுங்கய்யா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த இடத்துல உன்கிட்ட வந்து பொருள் தானம் தான் நீ கொடுத்துருக்குற. அப்போ உன்னுடைய சுட்டு விரலை காமிச்சு அந்த அருக்கு பாரு, அங்கே போனேன்னா உனக்கு அன்ன அன்னம் கிடைக்கும் அப்படின்னு விரலை சுட்டி காமிக்கிற. அந்த விரலை நீ வந்து வாயில் சுப்பும்போது தான் உனக்கு அந்த தோஷம் நீங்கிச்சு, அந்த அன்னம் போட்ட பலன் உனக்கு கிடைச்சிது. அதனால் இந்த அன்னதானம் என்பது மிகப்பெரிய சக்தி வாய்ந்தது. இந்த அன்னதானத்தை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்கள் எப்போவுமே இறைவனால் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அப்போ எந்த எந்த ஒரு பொருளை கொடுத்தாலும் இன்னும் ஒரு பத்து பவுன் சேர்த்து கொடுத்தா நல்லா இருந்திருக்குமேன்னு தான் நினப்போம். இல்லை ஒரு இந்த பத்து ஏக்கரை கொடுத்தாலும் இன்னும் ஒரு அஞ்சு ஏக்கர் சேர்த்து கொடுத்துருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் அன்னதானம் மட்டும் வயிற்றுக்கு மட்டும்தான் சாப்பிட முடியும். வயிறு நிறைஞ்சிச்சுன்னா அதுக்கு மேலே நம்மளால் எடுத்துக்க முடியாது. போதும் என்று சொல்லக்கூடிய தானம், கல்வி தானத்தை கொடுத்தா கூட இன்னும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னு தான் ஆசைப்படுவோம். ஆனால் அன்னதானம் ஒன்று மட்டும்தான் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு தானமாக அமைகிறது. அதனால தான் எல்லா விழா காலங்களிலும் எல்லா விதமான முக்கிய திருவிழா காலங்கள்லேயும் எல்லாமே வந்து அன்னதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். அன்னதானங்கள் யாரெல்லாம் செய்கிறீங்களோ அவங்களுக்கு தலை காக்கும். சுருக்கமான மந்திரம், ரொம்ப சிம்பிளான மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னீங்கன்னா உலகமே உங்கள் கையில் தான். சிவய வசி, அவ்வளோதான். சிவய வசிங்கிற மந்திரத்தை நீங்கள் அந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அந்த அன்னதான அந்த அன்னாபிஷேகம் செய்கிறப்ப இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு வந்தால் உங்களுக்கு மோட்சகதி, முக்தி, பெரும்பேறு வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்தும் கிடைத்து சிவனுடைய முழுமையான அனுக்கிரகங்கள் கிடைச்சி வளமாக வாழ்வீங்க. நீங்களும் உங்கள் குடும்பமும் எல்லோராலும் பாராட்டப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வைராக்கியமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்று கூறிக்கொண்டு பலன் பெறுங்க என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.